மக்களே, இந்த வாரம் யார் எவிக்ட் ஆக போறாங்கன்ற மாதிரி நீங்களும் ரொம்ப நேரமா காத்து கொண்டு இருந்தீர்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்ற ஒரு சர்ப்ரைஸோட வந்திருக்கிறேன். ஸோ எல்லாரும் ஒன்று தானே எதிர்பார்த்துட்டு இருந்தோம், ஒன்னு இல்லப்பா ரெண்டு இறக்குறோம் இந்த வாரமோன்ற மாதிரி ரெண்டு டிக்கெட்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு தூக்க போறாங்க அப்படின்றதான் தகவல் கிடைச்சிருக்கு. இப்போ காலைல ஒரு வேக்கப் சாங் டீகோட் பண்ணல, டீகோட் பண்ணதெல்லாம் கரெக்ட் மக்களே, இன்னொருத்தருக்கு அது இதுவாயிருச்சேன்னு உங்க கன்சிடரேஷன் கொடுத்தோம், கடைசியில் அது இப்படி ஆயிருச்சு. யார் அந்த ரெண்டு பேருன்றதை டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறும் முதல் நபர் யாருன்னா, காலையிலேயே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நல்லா நோட்டீஸ் பண்ணீங்கன்னா தெரியும். எண்பது சதவீதம் ஆதிரை எவிக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா? ஸோ ஆதிரை பிக் பாஸ் வீட்டை விட்டு இன்னைக்கு எவிக்ட் ஆறாங்க. குறிப்பா அவங்க வந்து சாட்டர்டே எவிக்ட் ஆறாங்களா சண்டே எவிக்ட் ஆறாங்களான்னு கேட்டீங்கன்னா சாட்டர்டே எபிசோட்ல எவிக்ஷன் நடக்கல. ஸோ வெறும் சாட்டர்டே எபிசோட்ல நாலு விஷயங்கள் தான் இருக்கும். இப்போ அதுக்கு அடுத்த வீடியோல வரும் சாட்டர்டேல என்ன நடந்துச்சுன்றதால. சாட்டர்டே நோ எவிக்ஷன், சண்டே தான் ரெண்டு எவிக்ஷனும் நடக்க போகுது. அதுல ஃபர்ஸ்ட் ஆதிரையா இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹெவியா இருக்கு. ஆறு வாரம், முதல்ல மூணு வாரம் அங்கிருந்து வந்தாங்க. அடுத்து மூணு வாரம் வந்து ஒரு சேனல் ஒரு ஐ பேத்துவாங்க, ஒரு சில விஷயங்கள் நடக்கலாம்னு ட்ரை பண்ணாங்க. அது நடந்துச்சு, பெருசா போல. பட் ஆதிரை அந்த ஓட் பேங்கை வாங்க முடியாது. என்னதான் அவங்க செகண்ட் டைம் வந்திருந்தாலுமே மக்கள் வந்து ஒரு அளவுக்கு ஒரு ஒருத்தருக்கு ஓட்டு போட்டு பழகிட்டு இருப்பாங்க. ஆனா வீட்டுக்கு உள்ள வந்து அவங்க கை வச்ச ஆளு தப்புங்க. கானா வினோத் மேல கை வச்சா அவருக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு, ஒரு பாப்புலர் இருக்கு அப்படின்ற ஒரு கை வச்சுட்டு சும்மா இருக்க முடியுமா? சும்மா இருக்குமா? அந்த அளவுக்கு ஓட்டிங்ல ரிஃப்ளெக்ட் ஆகாது. இந்த இந்த வாரம் கூட இவங்க தப்பு, இவங்க நாமினேஷன் ஆனாங்கிறதாலதான் மாட்டிக்கிட்டாங்க. எஸ்கேப் ஆயிருந்தா தப்பிச்சிருப்பாங்க. கடந்த ரெண்டு வாரமா நீங்க யோசிச்சு பாருங்க, ரெண்டு வாரமா ஆதிரை நாமினேட் ஆகாதால தான் தப்பிச்சாங்களே. இந்த வாரம் கரெக்டா அந்த ஒரு ஓட்டு போய் போட்டாங்க, யாரும் அமித்து போட்டார். இல்லைன்னா ஆதிரை டோட்டல் க்ளோஸ் ஆகி எஸ்கேப் ஆயிருப்பாங்க. இந்த இடத்துல அமித்து போட்டு அவரை தன்னைத்தானே காப்பாத்தி கொண்டு ஒரு ஸ்மார்ட் மூவ் பண்ணிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் ஆதிரை வீட்டுக்குள்ள இருப்பதற்கான இடம் இல்லை. என்ன வருத்தம்னா அந்த பொண்ணு இருபத்தி நாலு மணி நேரம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படின்ற ஒரு வாய்ப்பை வாங்கி அதெல்லாம் பண்ணிச்சு. நம்ம அப்பயே சொல்லியிருந்தோம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எல்லாம் வேஸ்டா போகுது, அதை டோட்டலா க்ளோஸ் பண்ணி விட போறாங்க அப்படின்றது நான் சொன்னனா இல்லையா? நடந்துருச்சு. இப்போ அது ஆதிரை யாருக்கு கொடுக்க போறாங்க? எய்தர் அது பார்வதி ஃபேமிலிக்கு போகும், இல்ல கனியோட ஃபேமிலிக்கு போகும். அந்த ஓட்டிங் வைஸ் போனாங்கன்னா கண்டிப்பா அது கனியோட ஃபேமிலிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கமருதீனே கனிக்கு தான் கொடுப்பான் அப்படின்றத நேத்தே பதிவு பண்ணிட்டான். அது யாருக்கு? ஆதிரை கையில இருந்தா மேபி பார்வதிக்கு போகும். அது இல்ல மூணு பேருக்கு டிஸ்கஷன்ல வந்துச்சுன்னா அது கண்டிப்பா கனிக்கு போகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஸோ பார்ப்போம். ஸோ ஆதிரையோட எவிக்ஷன் உறுதி. ரெண்டாவது யாருன்னா எஃப்ஜே. பல நாளா நீங்க காத்துட்டு இருந்தீங்களே எஃப்ஜே, எஃப்ஜேவோட எவிக்ஷன் தூக்கிட்டாங்க மக்களே. பயப்படல, அவரே அடிக்கடி ஒரு வார்த்தையை சொல்லுவார் வீட்டுக்குள்ள, எழுபது நாள் இருந்தா போதும், எழுபது நாள் இருந்தா போதும். உனக்கு எழுபது இல்ல அதுக்கு மேல எழுபது இந்த வாரம் கரெக்ட் இல்ல, எழுபது தாண்டிட்டார். ஸோ எழுபது தாண்டி வந்துட்டாரு. ஸோ எழுபது தாண்டி வந்துட்டீங்களே, இதுக்கு மேல நீங்க வீட்டுக்கு போறது தான் கரெக்ட் எஃப்ஜே, வீட்டுக்கு போறதுக்கு கிளம்பிருங்க அப்படின்ற மாதிரி எஃப்ஜே இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுகிறார் அப்படின்ற ஒரு தகவலுமே கிடைச்சிருக்கு. இப்போ கார்னிங் காலில் வேக்கப் சாங்கை கனெக்ட் பண்ணா கரெக்டா தான்டா இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு நமக்குமே. காலைல தாராள பருப்புல வந்து ஒரு பாட்டு போட்டாங்க. நான் அதுல விஷுவல்ஸை மேட்ச் பண்ணேன். விஷுவல் வைஸ் அந்த எஃப்ஜே ஒரே ஒரு சீன் மட்டும் தான், வெளியே வந்து உட்கார சீன் மட்டும் தான் இருந்தது. ஆதிரை வந்து அங்க லை ஆதிரையும் அவ்வளோவா காட்டல. பட் மேஜரா ஃபோக்கஸ் பண்ணது கமருதீன் பார்வதி தான். நான் அந்த ரீதியில கனெக்ட் பண்ணேன். ஆனா இந்த ரெண்டு பேருமே முன்னாடி அந்த ஃபர்ஸ்ட் வந்த ரெண்டு மூணு ரெண்டு வாரம் மூணு வாரம் என்ன நடந்துச்சு, அவங்களுக்குள்ள ஒரு நல்ல வைப்பும் இதெல்லாம் போயிட்டு இருந்ததுல. ஸோ அதை மீன் பண்ணி இவங்க போட்டிருக்காங்க போல. இப்பதான் பெருஞ்சாச்சு, ஓஹோ பையன் போறான் விட்டு விலகாத அப்படின்னு இருந்தானா, ஓ கமர் இவனை விட்டு எஃப்ஜே விட்டு விலகாதன்னு ஆதிரியை மீன் பண்ணியிருக்காங்க. அது எஃப்ஜே தான். இப்பதாங்க புரியுது. நான் சொன்ன கெஸ் பண்ணது கரெக்டு தான், ஆனா அந்த ஃப்ரேம்ல வரலையேன்னு கொஞ்சம் லாஜிக்கை மிஸ் பண்ணிட்டேன். இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க இல்லையா, அதனால பிரிஞ்சுட்டாங்களே அவங்கள ஏன் கன்சிடரேஷன் எடுத்துட்டு வருவாங்கன்னு நான் ஒரு பாயிண்ட்ல யோசிச்சுட்டேன் மக்களே. அது மட்டும் தப்பா போச்சு. ஸோ உங்களுக்கு இப்ப டபுள் டமாக்கா ஓகே தான். ஆதிரை ஆதிரை வெளியேறதுல கேம்ல என்ன பாதிப்பு இருக்க போகுது? கானா வினோத்துக்கும் கமருதீனுக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஏன்னா ஆதிரை தான் நல்லா டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க கானா வினோத்தும் சரி. குறிப்பா கானா வினோத்துக்கு எதிராக அவங்க ஒரு மூவ் பண்ணாங்களே இந்த வாரம், கேப்டன்சில போயிட்டு எப்படியாவது இருந்துடணும், கானா வினோத் வந்தா நம்ம தோத்துருவோன்றதுக்காக ஒரு மூவை பண்ணி இதெல்லாம் பண்ணாங்களே, கடைசியில அந்த மூவ் எல்லாமே உங்களுக்கு டோட்டல் பேக் ஃபேரா மொத்தமா ஆப்பா போயிருச்சு அப்படின்றது தான் எதிர்பார்ப்பு. ஸோ இவங்க அடுத்து எஃப்ஜேவோட பிஹேவியர் போன வாரம் வீக்கெண்ட்லயே செம அடி, யாரு அரோரா போட்டு அடிச்ச அடியா இருக்கட்டும், இதெல்லாமே செமத்தியா போன வாரம் வீக்கெண்ட்ல மாட்டிக்கிட்டாரு. அடுத்து இந்த வாரம் ஸ்டார்டிங்லயுமே அவரோட பிஹேவியர்ஸ் மாறல. அவர் வந்து ஓப்பனா இருக்குன்ற பேர்ல சில விஷயங்கள் பண்ணிடுறாரு. அது பெரும்பாலான மக்களுக்கு பிடிக்கவில்லை அப்படின்றதுதான். என்னதான் அவர் வந்து பார்வதி அடிக்கும் போது நமக்கும் சந்தோஷமா அப்படியே வேற மாதிரி இருந்தாலும் அவர் அந்த மார்க் பண்றது, கத்துறது இதெல்லாம் வந்து அநாயங்கா இரிட்டேட்டிங்கா தான் இருக்கும். அவர் அந்த அளவுக்கு என்னதான் கேள்வி கேட்டாலும் ஓட்டிங்ல ரெஃப்ளெக்ட் ஆகல, ஓட்டிங்ல பெரிய மாற்றங்கள் நடக்கல நடக்கல. இந்த இடத்துல எஃப்ஜே இருந்தா வீட்டுக்குள்ள ஒரு பக்கம் நிறைய பேர் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒரு பக்கம் விக்ரமுக்கு எதிராக திரும்பி இருப்பான், அரோராக்கு எதிராக திரும்பி இருப்பான், இந்த மாதிரி பல விதமான சம்பவங்கள் நடந்திருக்கும். அதெல்லாம் நடக்க விடமாட்டேன்டா அப்படின்ற மாதிரி சேனல் முடிவெடுத்து இதோட போதும், நீ கேட்டது எழுபது நாள், அதுக்கு மேல ஒரு ஏழு நாள் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம், ஸோ மொத்தமா உன்னை பேக் பண்ணி அமுச்சு விடுறோம், வீட்டுல போயிட்டு நல்லா உன் வேலையை பாருப்பா எஃப்ஜேன்ற மாதிரி மொத்தமா முடிச்சு விட்ட அமிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு எவிக்ட் ஆன கண்டஸ்டன்ஸ், சாரி சண்டே எபிசோட்ல எவிக்ட் ஆகிற கண்டஸ்டன்ட் லிஸ்ட். ஸோ இப்படிதான் எனக்கு வந்த தகவல். ஸோ போன சீசன் போன சீசனுக்கு முந்தின சீசனோட கண்டஸ்டன்ஸோட அப்பா தான் சொல்லியிருக்கார். ஆல்மோஸ்ட் அவர் சொன்னதுல எந்த விதமான மாற்றங்கள் நடக்காது, சேனல் மாற்றங்கள் பண்ணாத வரையும். இப்போதைக்கு இதுதான் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.